வணக்கம், இது SMS Hindu matrimony. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரே ராசி ஒரே நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாங்கன்னா அவங்க திருமணம் செய்யலாமா அப்படின்றது இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது நம்ம இப்போ ஏக நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். வாங்க, இது பற்றி ஃபுல் டீட்டெயில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். அது என்னன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பொதுவாகவே எல்லோரும் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரே நட்சத்திரமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு பொத்தாம் பொதுவாக சொல்லிடுறது. ஆனால் அப்படி சொல்லக்கூடாது. சில நட்சத்திரக்காரவங்களை தான் கல்யாணம் பண்ணக்கூடாது, சில பேர் பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. அதில் என்னென்ன நட்சத்திரம் வந்து உங்களுக்கு பொருந்தும், ஆணும் பெண்ணும் ஒரே நட்சத்திரமாக இருந்து கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு 9 நட்சத்திரம் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு நான் இப்போ சொல்கிறேன். ரோஹிணி, திருவாதிரை, பூசம், மகம், விசாகம், அஸ்தம், திருவோணம், உத்திரட்டாதி, ரேவதி. இந்த 9 நட்சத்திரக்காரவங்களும் ஆணும் பெண்ணும் ஒரே நட்சத்திரமாக இருந்தால் கூட நீங்கள் தாராளமாக திருமணம் பண்ணிக்கலாம், எந்த தப்பும் கிடையாது. இப்போது அதே மாதிரி ஒரு 8 நட்சத்திரம் வந்து பொருந்தாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்னென்னா பரணி, ஆயில்யம், சுவாதி, கேட்டை, மூலம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி. இந்த 8 நட்சத்திரக்காரவங்களும் marriage பண்ணக்கூடாது. ஆணும் பெண்ணும் ஒரே, இப்போ ஆயில்யம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆணும் ஆயில்யம் பெண்ணும் ஆயில்யம் அப்படி இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பொருந்தாது, நீங்கள் கல்யாணம் பண்ணிக்க கூடாது உங்களுடைய நட்சத்திரக்காரவங்களை. நெக்ஸ்ட்டு மத்தியம பொருத்தம்னு ஒரு 10 பொருத்தம் கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா அஸ்வதி, கார்த்திகை, மிருகசீரிடம், புனர்பூசம், பூரம், உத்திரம், சித்திரை, அனுஷம், பூராடம், உத்திராடம். இந்த 10 நட்சத்திரக்காரவங்களும் நீங்கள் marriage பண்ணிக்கலாம். உங்களுடைய இப்போ ஆணும் அசுவதி பெண்ணும் அசுவதி அப்படின்னு இருந்ததுன்னா நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கலாம், சேர்க்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது வந்து மீடியமாக தான் இருக்கும் அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் ஒன்று சொல்கிறேன். புனர்பூசம் நட்சத்திரம் எடுத்துக்கிட்டோன்னா பாதம் 1, 2, 3 இது 3ம் மிதுன ராசியில் வரும். 4ஆம் பாதம் வந்து கடக ராசியில் வருது. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஆண் நட்சத்திரத்தோட பாதம் தான் நமக்கு முன்னாடி இருக்கணும், பெண் நட்சத்திரத்தோட பாதம் வந்து நமக்கு எப்போதுமே பின்னாடி தான் இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா இப்போ ஒரு ஆண் வந்து புனர்பூசம் நட்சத்திரம் அவங்க 2வது பாதமாக இருக்காங்க அப்படின்னா பெண் வந்து 4வது பாதமாக இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக கல்யாணம் பண்ணலாம், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதே இப்போ மாறி பெண் வந்து 2வது பாதமாக இருந்து ஆண் வந்து 4வது பாதமாக இருந்தாங்க அப்படின்னா ஆண் வந்து பின்னாடி வரக்கூடாது, ஆண் எப்போதும் முன்னாடி, பெண் அதுக்கு கீழே அப்படின்னு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக பொருந்தும், கல்யாணம் பண்ணலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரு 8 நட்சத்திரக்காரவங்க மட்டும் பெண்ணு முன்னாடி இருந்தால் கூட கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சுபமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசுவதி, கார்த்திகை, மிருகசீரிடம், மகம், அஸ்தம், சுவாதி, பூராடம், சதயம். இந்த 8 நட்சத்திரக்காரவங்களுக்கும் பெண்ணு வந்து முன்னாடி இருந்ததுன்னா சுபமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 27 நட்சத்திரத்தில் இந்த 8 நட்சத்திரம் தவிர பேலன்ஸ் உள்ளவங்க எல்லாத்துக்குமே ஆண் தான் முன்னாடி பாதமாக இருக்கணும், பெண் அதுக்கு கீழே தான் இருக்கணும் அப்படின்றது தெளிவாக இங்கே சொல்லப்பட்டிருக்கு. அதுதான் வந்து இதோட விதிவிலக்கு அப்படின்றத சொல்லியிருக்கு.
உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கொஞ்சம் கமெண்ட்ஸில் போடுங்க. இது போல் இன்னும் அடுத்தடுத்த வீடியோ வேணும்னாலும் சொல்லுங்கள், நாங்கள் போடுறோம். Thank you.
உங்கள் வாழ்க்கை துணையை எளிதாக தேட SMS Hindu matrimony. மேலும் விவரங்களுக்கு 9600114428 அணுகவும் www.smshindumatrimony.com.